வணக்கம் நண்பர்களே. இன்று இந்த power ஆவணம் தொடர்பாக ஒரு முக்கியமான வழக்கு தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து மதுரை உயர்நீதிமன்றம் கடந்த பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி பதிமூணில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் ராஜேந்திரன் அவர்கள் தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறாரு. என்கிட்ட ஒரு சில power தொடர்பான வழக்குகள் இருக்குது. அது தொடர்பாக நாம் முன் தீர்ப்புகள் ஆராய்ந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வழக்கின் தீர்ப்பு நமக்கு கிடைச்சிது. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, power ஆவணம் ரத்து செய்யப்பட்ட விவரத்தை பவர் ஏஜென்ட்டுக்கு தெரிவிக்கவில்லை என்றால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, power ரத்து செய்யப்பட்ட விவரத்தை கட்டாயமாக பவர் ஏஜென்ட்டுக்கு தெரியப்படுத்தணுமா, எந்த முறைப்படி அதை தெரியப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பதிவுத்துறையில் பார்த்தீங்கன்னா டிஜிபி வந்து ஒரு சுற்றறிக்கையை அனுப்பியிருக்கிறார். அதாவது பதிவுத்துறை தலைவர் வந்து நீங்கள் power ஆவணத்தை ரத்து செய்ய வரும்பொழுது அந்த நில உரிமையாளர்கிட்ட வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் power ஏஜென்ட்டுக்கு தெரிவிச்சிட்டிங்களா, அதுக்குரிய அக்னாலஜ்மெண்ட் தாங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. உரிமையாளர் வந்து பவரை ரத்து செஞ்சு ஒரு ஆவணத்தை பதிவுக்கு கொண்டு வந்தால் உடனடியாக பதிவு செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதையே நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டு அந்த power ரத்து செய்யப்பட்ட விவரத்தை பவர் ஏஜென்ட்டுக்கு தெரிவிக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது தவறு. பதிவுத்துறை தலைவர் அனுப்புகிற சுற்றறிக்கை என்பது வேறு, அது பதிவுத்துறைக்கு மட்டும்தான் பொருந்தும். நீங்கள் சூட்டு சிவில் சூட்டுன்னு வந்துட்டால் இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட் தான் பொருந்தும். இந்த power தொடர்பாக இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டில் ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. அதுபோக ஜென்ரல் பவர் ஆஃப் அட்டார்னி ஆக்டுன்னு ஒரு ஆக்ட் இருக்குது. அந்த ஆக்டில் கண்ட விதிமுறைகள் பிரகாரமும் இந்த power சம்மந்தப்பட்ட வழக்குகளை நாம் டீல் பண்ணணும். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் வாதிகள் வந்து ரெண்டு பேர் இருக்கிறாங்க, விஸ்வநாதன், சுப்புலட்சுமி. இவங்க ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும். பிரதிவாதிகள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, சிவபெருமாள், சப்ரிஜிஸ்டாரு. மூன்றாவதாக ஒரு பஞ்சாயத்து தலைவரை அந்த வழக்கில் இடையில சேர்க்கிறாங்க. இப்போ இந்த வாதிகள் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் இந்த வாதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்தானது இரண்டாவது வாதியான சுப்புலட்சுமிக்கு செட்டில்மெண்ட் பட்டா அடிப்படையில் பாத்தியப்பட்டது. அதன் பிறகு சுப்புலட்சுமி அந்த தாவா சொத்தில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனை அவங்க சொந்த பணத்தை கொண்டு கட்டுனாங்க. அதன் பிறகு இந்த வழக்கில் கண்ட சொத்தை இரண்டாவது பிற வாதி ஒன்றாவது வாதியான அவரது கணவருக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் செட்டில்மெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த செட்டில்மெண்ட் அடிப்படையில் இந்த வழக்கு சொத்துக்கு ஒன்றாவது வாதியே உரிமையாளர். இந்த வழக்கு சொத்து ஒன்றாவது வாதியின் அனுபவத்திலும் ஆளுகையிலும் இருக்குது. இந்த ஒன்றாவது வாதி விஏஓவாக பணிபுரிந்து வர்றார்.
இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதி, அதாவது சிவபெருமாள் வந்து இந்த ஒன்றாவது வாதி விஏஓ இருக்கார் பார்த்தீங்களா, விஸ்வநாதன், அவருடைய சகோதரியின் கணவர். அதாவது ஒன்றாவது வாதிக்கு ஒன்றாவது பிரதிவாதி வந்து மச்சினன். இப்படி ஒன்றாவது பிரதிவாதி சொந்த தங்கையின் கணவர் என்பதாலும் நெருங்கிய உறவினர் என்பதாலும் இந்த ஒன்றாவது வாதி பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒன்றாவது பிரதிவாதிக்கு ஒரு பவரை கொடுக்குறாரு. அன்றைய தினமே அசல் ஆவணங்களையும் இந்த ஒன்றாம் பிரதிவாதிகிட்ட ஒப்படைச்சிடுறாரு. ஆனால் இந்த ஒன்றாவது பிரதிவாதி இந்த ஒன்றாவது வாதியின் நலனுக்கு எதிராக செயல்பட்டு வந்ததால் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி அஞ்சில் அந்த பவரை கேன்சல் பண்ணிடுறார். அந்த கேன்சல் பண்ண விவரத்தை ஒன்றாவது பிரதிவாதிக்கு சர்டிஃபிகேட் ஆஃப் போஸ்டிங் அப்படிங்கிற கேட்டகரிக்கு கீழே தெரியப்படுத்துகிறாரு. சர்டிஃபிகேட் ஆஃப் போஸ்டிங் அப்படின்னா என்ன? எனக்கும் இது தெரியாது. இந்த வழக்கு தீர்ப்பை படித்த பிறகு மூத்த வழக்கறிஞர்கள் அவர்கிட்ட நான் கேட்டேன். அதுக்கு முன்பாக நான் இன்டர்நெட்டில் போய் சர்ச் பண்ணி பார்த்தேன். சர்டிஃபிகேட் ஆஃப் போஸ்டிங்னா என்ன, போஸ்ட் ஆஃபீஸில் இப்படி ஒன்று இருக்குதா? நமக்கு தெரியும் ஸ்பீடு போஸ்ட்டு, ரிஜிஸ்டர் போஸ்ட்டு, சாதாரண தபால், இவ்வளோ தானே தெரியும். இதனால் சர்டிஃபிகேட் ஆஃப் போஸ்டிங்னு ஒன்று இருக்கே அப்படின்னு சொல்லி சீனியர்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது ஒரு போஸ்ட்டு கார்டுலேயோ அல்லது ஒரு தபால்லையோ நாம் ஒரு மேட்ரை எழுதி அதை போஸ்ட் ஆஃபீஸில் கொடுத்தோம் என்றால் அவங்க ஒரு பேப்பரில் சீல் போட்டு நமக்கு கொடுக்குறாங்க, அதாவது அக்னாலஜ்மெண்ட்டு கொடுக்குறாங்க. அதுதான் சர்டிஃபிகேட் ஆஃப் போஸ்டிங். சுருக்கமாக சொல்லணும்னா, இப்போ நீங்கள் ஒரு சாதாரண தபாலை நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா போஸ்ட் பாக்ஸில் போட்டுருவோம். இப்போ நீங்கள் ஒரு சாதாரண தபாலில் ஒரு அஞ்சு ரூபா ஸ்டாம்பை ஒட்டி நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் கொண்டு கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு அவன் ஒரு அக்னாலஜ்மெண்ட்டு தருவான். அந்த அக்னாலஜ்மெண்ட்டு தான் சர்டிஃபிகேட் ஆஃப் போஸ்டிங். அதாவது அந்த சர்டிஃபிகேட் போஸ்டிங் அப்படிங்கிறது என்னென்னா, நாம் தபால் அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கான ஒப்புகை, யாருக்கு அனுப்புனோமோ அவர் பெற்றுக்கொண்டார் அப்படிங்கிறதுக்கான ஒப்புகை அது கிடையாது. அதுக்கு வந்து ரிஜிஸ்டர்ட் போஸ்ட்டு அல்லது ஸ்பீடு போஸ்ட்டு வந்துடும். நம்ம அக்னாலஜ்மெண்ட் கார்டு வச்சு அனுப்புவோம். இந்த சர்டிஃபிகேட் ஆஃப் போஸ்டிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நாம் ஒரு தபாலை அனுப்பியிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக தபால் நிலையத்தில் நமக்கு கொடுக்குற ஒரு ஆதாரம் தான். அதாவது ரிசிப்ட்டுன்னு வச்சுக்காங்களேன். இப்போ நம்ம நம்ம இப்போ ரிஜிஸ்டர் போஸ்ட் பண்ணோம்னா நமக்கு ஒரு ரிசிப்ட் கொடுப்பான். ஆனால் நம்ம அந்த ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் அக்னாலஜ்மெண்ட் வச்சு அனுப்பியிருப்போம். அந்த ரிசிப்ட்டு தான் சர்டிஃபிகேட் ஆஃப் போஸ்டிங். இது முன்பாக இதுக்கு முன்னாலாம் எங்கள் ஆஃபீஸில் என்ன செய்வாங்கன்னா ஒரு நோட்டு வச்சுருப்பாங்களாம். இப்போ நீங்கள் ஒரு தபாலை போ கொண்டு போஸ்ட் ஆஃபீஸில் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க எங்கிட்ட இருந்த நோட்டை வாங்கி அதில் ஒரு சீலை போட்டு கொடுத்துருவாங்க. அதை ஃபாலோ பண்ணியிருந்திருக்காங்க எங்கள் சீனியர் சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இந்த பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்த பவரை ரத்து செய்யப்பட்ட விவரத்தை சர்டிஃபிகேட் ஆஃப் போஸ்டிங் பண்ணுறாரு. யார்? ஒன்றாவது வாதி ஒன்றாவது பிரதிவாதிக்கு. அதாவது இப்படி உங்கள் பவரை கேன்சல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு தபால் அனுப்புகிறாரு. அப்படி தபால் அனுப்புனதுக்கான ஆதாரம் தான் அந்த சர்டிஃபிகேட் ஆஃப் போஸ்டிங். அதை வ சொல்கிறார். அந்த தபாலை ஒன்றாவது பிரதிவாதியும் வாங்கிக்கிறாரு. மேலும் இந்த பவர் ரத்து செய்யப்பட்டது குறித்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி ஆறில் பேப்பர் பப்ளிகேஷனும் கொடுக்குறாரு. இந்த நிலையில் பவர் ரத்து செய்யப்பட்ட விவரத்தை தெரிந்து கொண்ட ஒன்றாவது பிரதிவாதி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறில் சொத்தை கிரயம் முடிச்சிடுறார். அதனால் அந்த கிரயமானது சட்டப்பூர்வ ஆவணம் இல்லை. நான் பவரை ரத்து பண்ண பிறகு அவர் வந்து கிரயம் போட்டிருக்காரு. அதனால் அந்த கிரயம் வந்து சட்டப்படி செல்லாது. அதனால் நான் வந்து இருபத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி ஆறில் ஒன்றாவது பிரதிவாதிக்கு நோட்டீஸ் அனுப்பினேன். அந்த நோட்டீஸை ஒன்றாம் பிரதிவாதி பெற்றும் கொண்டிருக்கிறாரு. ஆனால் பதில் ஏதும் அனுப்பவில்லை. அதனால் இந்த ஒன்றாம் பிரதிவாதி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறில் எழுதி கொண்ட கிரையப்பத்திரத்தை வந்து செல்லாது என்று விளம்புகை செய்யணும். அதே நேரத்தில் சொத்தின் சுவாதீனத்தை மீட்டு என்கிட்ட ஒப்படைக்கணும்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அப்போ suit for declaration and recovery of possession. இந்த பிளைண்ட்டில் முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது என்னங்கிறத சுருக்கமாக சொல்கிறேன். சொத்து ரெண்டாவது வாதிக்கு பாதிக்கப்பட்டது. அவங்க கணவருக்கு செட்டில்மெண்ட் கொடுத்துட்றாங்க. கணவர் வந்து அவன் மச்சினனுக்கு பவர் கொடுத்துட்றான். பவர் கொடுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு இடையில ஏதோ பிரச்சனை வருது. ஒன்றாவது பிரதிவா ஒன்றாவது வாதி பவரை கேன்சல் பண்ணிடுறாரு. கேன்சல் பண்ணி அதை தபால் மூலமாக ஒன்றாவது பிரதிவாதிக்கு தெரியப்படுத்திடுறாரு. இப்படி தெரியப்படுத்தின உடனே என்ன செய்கிறாரு, அவர் சொத்தை கிரயம் போட்டுருந்தாரு. அந்த கிரயத்துக்கு அப்புறம் தான் பேப்பர் பப்ளிகேஷன் கொடுக்குறாங்க. இப்போது நாம் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, powercancel பண்ண பிறகு கிரயப்பத்திரம் எழுதப்பட்டிருக்கு. இதுதான் முக்கியமான சங்கதி. இந்த வழக்கிற்கு ஒன்றாவது பிரதிவாதி ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டில் அவர் சிம்பிளாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி அஞ்சில் பவர் ரத்து செய்யப்பட்டது குறித்து எனக்கு தபால் மூலம் தெரிவித்ததாக ஒன்றாவது வாதி சொல்கிறாங்க. ஆனால் அப்படி எனக்கு எந்த தபாலும் வரலை, எந்த தபாலையும் நான் பெற்றுக்கொள்ளவும் இல்லை. கிரையப்பத்திரம் எழுதின பிறகு தான் பேப்பர் பப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த பேப்பர் பப்ளிகேஷனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை.
வழக்கு சொத்து கிரயம் மூலமாக எனக்கு முழுமையாக பாத்தியப்பட்டது. இந்த பவருக்கு முன்பே பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி ரெண்டில் இந்த ஒன்றாவது வாதி என்கூட இந்த சொத்தை விற்பதாக குறித்து ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டார். அந்த அக்ரிமெண்ட் அப்போவே என்கிட்ட முழு கிரயத்தொகையும் பெற்றுக்கிட்டார். அன்னைக்கே அசல் ஆவணத்தையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. கிரயத்துக்கு பதிலாக தான் power கொடுத்தாரு. அதனால் இந்த பவரை கேன்சல் பண்ண முடியாது. ஏன்னா இந்த power வந்து கப்புள்டு இன்ட்ரெஸ்ட்டு சம்மந்தப்பட்ட பவரு. பணம் பெற்றுக்கொண்டு power கொடுத்துருப்பதனால அந்த பவரை வந்து கேன்சல் பண்ணுவதற்கு அவர் உரிமை இல்லை. சொத்தோட பொசஷனும் என்கிட்ட தான் இருக்குது. கிரயப்பத்திரத்திற்கு பதிலாகவே power எழுதி கொடுக்கப்பட்டது. அதனால் அந்த பவரை கேன்சல் பண்ண முடியாது. பவரை தொடர்ந்து பத்திரமும் முடித்தாச்சு. இப்போ வந்து இவர் சூட்டு போட்டிருக்கிறது வந்து தப்பு. ரெண்டாவது, கேன்சலேஷனுக்கு செக்ஷன் ஃபார்ட்டியில் வந்து கோர்ட் ஃபீஸ் செலுத்தாமல் செக்ஷன் டுவெண்ட்டி ஃபைவ் டிக்கு கீழே இவர் வந்து நீதிமன்ற கட்டணம் செலுத்தி இருப்பது வந்து தவ தப்பு அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட்டு போடுறாரு. இந்த வழக்கில் முழு விசாரணை நடக்குது. வாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாரு, பதிமூணு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. பிரதிவாதி தரப்பில் மூணு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, பதினோரு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. கோர்ட்டு டாக்குமெண்ட்ஸாக மூணு டாக்குமெண்ட்டு குறியீடு செய்யப்படுறாங்க. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. என்ன காரணம் சொல்லி டிகிரி பண்ணுறாங்க அப்படின்னா, power ரத்து செய்யப்பட்ட பிறகு தான் இங்கே விற்பனை பத்திரம் எழுதப்பட்டிருக்கு, ரத்து அறிவிப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் அந்த ஒன்றாம் பிரதிவாதி செஞ்ச சேல் டீடு வந்து சட்டப்படி செல்லாது அப்படிங்கிற அடிப்படையில் சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து ஒன்றாவது பிரதிவாதி மேல்முறையீடு பண்ணுறாரு. அந்த மேல்முறையீடும் தள்ளுபடி செய்யப்படுது. அதனை எதிர்த்து ஒன்றாவது பிரதிவாதி ஹைகோர்ட்டில் செகண்ட் அப்பீல் பண்ணுறார். இந்த செகண்ட் அப்பீல் விசாரணைக்கு வரும்பொழுது இந்த ஒன்றாவது பிரதிவாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வந்து முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கப்படுற வைக்கிறாரு அப்படின்னா, power கொடுக்கப்பட்ட தேதியிலேயே சொத்தின் அனுபவமும் ஒப்படைக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறத கீழமை நீதிமன்றம் தன்னுடைய கவனத்தில் கொள்ளலை. அதே போல் அனைத்து அசல் ஆவணங்களும் ஒன்றாவது பிரதிவாதி வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் கவனிக்கலை. பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி ரெண்டில் பிறப்பித்து கொடுக்கப்பட்ட கிரைய ஒப்பந்தத்தை நிறைவேற்றும் விதமாகவே power கொடுக்கப்பட்டது. அதாவது கிரயத்துக்கு மாற்றாகவே power கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் கீழமை நீதிமன்றம் தனது கவனத்தில் கொள்ளல் கொள்ளலை. இந்த ஒன்றாவது வாதி வந்து ஒரு சாதாரண மனுஷன் அல்ல, அவர் ஒரு விஏவாக பணியாற்றவர். முழு பணத்தையும் கிரைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த ஒன்றாவது வாதி பெற்றுக்கொண்டிருக்கிறாரு. ஆனால் அதனை வாதி வழக்கு விசாரணையின் போது மறுக்கிறாரு.
எனவே இந்த எக்ஸிபிட் பி ஃபோர், அதாவது இந்த கிரைய ஒப்பந்தம் வந்து கையெழுத்து நிபுணருக்கு அனுப்பப்பட்டது. அதே போல் இந்த power ஆவணம், power ரத்த ஆவணமும் கையெழுத்து நிபுணருக்கு அனுப்பப்பட்டது. அதனை பரிசீலித்த கையெழுத்து நிபுணர் கிரைய ஒப்பந்தம், power ஆவணம், power ரத்த ஆவணத்தில் கண்ட மூணு மூணு கையெழுத்துகளும் இந்த ஒன்றாவது வாதியினுடைய கையெழுத்து தான் அப்படிங்கிறத வந்து மிக தெளிவாக அறிக்கையாக வழங்கியிருக்கிறாரு. அதன் மூலம் பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி ரெண்டு சேல் அக்ரிமெண்ட் வந்து உண்மையானது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. power ரத்து செய்யும் பொழுது இந்த ஒன்றாவது வாதி அந்த ரத்து ஆவணத்தில் வாதியின் நலனுக்கு இந்த ஒன்றாவது பிரதிவாதி வந்து எதிராக செயல்பட்டிருக்கிறார் செயல்படுகிறார் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர என்ன நலனுக்கு எதிராக செயல்பட்டார், எப்படி எதிராக செயல்பட்டார், அதனால் ஒன்றாவது வாதிக்கு ஏற்பட்ட நஷ்டங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி எந்த வாசகமும் இல்லை, அதற்கு ஆதாரங்களும் இல்லை. power ரத்து செய்யப்பட்டது குறித்து இவர் சர்டிஃபிகேட்டாக போஸ்டிங் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாரு. ஆனால் அப்படி எதுவுமே எங்களுக்கு வரல. ஆனால் இவர் வக்கீல் நோட்டீஸை ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் பண்ணியிருக்கிறாரு. அப்போது ஒரு விஏஓவாக இருக்கிறவர் வக்கீல் நோட்டீஸை ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாக அனுப்புகிறாரு. ஆனால் முக்கியமாக power ரத்து ஆவணத்தை ஏன் ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்பாமல் இவர் வந்து சர்டிஃபிகேட் ஆஃப் போஸ்டிங் வந்து பண்ணுறாரு? அந்த போஸ்டல் ரிசிப்டை பார்த்தீங்கன்னா அதில் வந்து அடித்தல் திருத்தல் இருக்குது, அதாவது கையினால் தேதி எழுதப்பட்ட மாதிரி இருக்குது. இதையும் விசாரணை நீதிமன்றம் வந்து சரியாக விசாரிக்கலை. அதே போல் இந்த போஸ்ட் ஆஃபீஸ் அலுவலர்கள் யாரையும் இந்த ஒன்றாவது வாதி வந்து விசாரிக்கலை. கிரைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பணத்தை பெற்றுக்கொண்டு இந்த ஒன்றாவது வாதி இந்த ஒன்றாவது பிரதிவாதிக்கு power கொடுத்திருப்பதால் இந்திய ஒப்பந்த சட்டம் பிரிவு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ரெண்டின் படி பவரை ரத்து செய்ய முடியாது. ஆனால் இதை கீழமை நீதிமன்றங்கள் தங்களுடைய கவனத்தில் கொள்ளாமல் வாதிகளுக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருப்பது வந்து தப்பு, அதனால் அதை செட்டசைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறார். வழக்கை முழுமையாக பரிசீலனை செய்த உயர்நீதிமன்றம் சர்டிஃபிகேட் ஆஃப் போஸ்டிங் அப்படிங்கிறது குறித்து நிறைய வழக்குகளை சுட்டி காட்டி இந்த வழக்கில் கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டிலையும் நிறைய ப்ரொவிஷன்ஸை சுட்டி காட்டி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இறுதியாக ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஒன்றாவது வாதி ஒன்றாவது பிரதிவாதிக்கு எழுதி கொடுத்த power ஆவணம் ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணம்.
பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஏற்கனவே இந்த வழக்கு சொத்து ஒன்றாவது வாதிக்கும் ஒன்றாவது பிரதிவாதிக்கும் ஒரு கிரைய ஒப்பந்தம் ஏற்பட்டதாகவும், அந்த கிரைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வழக்கு சொத்துக்குரிய முழு கிரைய தொகையையும் ஒன்றாவது வாதி பெற்றுக்கொண்டதாகவும், அன்றைய தினமே அசல் ஆவணங்களையும் ஒப்படைத்து விட்டதாகவும், கிரயத்திற்கு பதிலாக தான் power கொடுத்ததாகவும் இந்த ஒன்றாவது பிரதிவாதி கட்சி பண்ணுறார். ஆனால் அந்த பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி ரெண்டு அக்ரிமெண்ட்டு வந்து பதிவு செய்யப்படலை. ஆனால் அதை கொலட்ரல் பர்பஸுக்காக பயன்படுத்தலாம். அதனால் அந்த ஒன்றாவது பிரதிவாதி சேல் அக்ரிமெண்ட்டில் கண்ட அந்த ஒன்றாவது வாதியின் கையெழுத்தையும் பவரேஜ் பவர் ஆவணம் மற்றும் பவர் ரத்து ஆவணத்தில் கண்ட அந்த ஒன்றாவது வாதியின் கையெழுத்தையும் ஒப்பிட்டு பார்க்கணும்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காரு. அந்த பெட்டிஷனின் பேரில் கையெழுத்துக்களை ஒப்பிட்டு பார்த்த கையெழுத்து நிபுணர் மூணு ஆவணத்திலையும் கண்ட கையெழுத்து ஒரே கையெழுத்து தான், அதாவது மூணு ஆவணத்திலையும் உள்ள கையெழுத்து ஒன்றாவது வாதியின் கையெழுத்து தான் அப்படிங்கிறத வந்து தெளிவாக ஒரு அறிக்கையாக வழங்கியிருக்கிறாரு. இதன் மூலம் பிரதிவாதி கிரைய ஒப்பந்தம் போடப்பட்டதையும் அதன் அடிப்படையில் power கொடுக்கப்பட்டதையும் நீதிமன்றத்தில் தெளிவாக நிரூபிச்சிருக்கிறாரு. அடுத்ததாக சேல் அக்ரிமெண்ட் எழுதப்பட்டு அதை தொடர்ந்து மூணு நாட்களில் power எழுதப்பட்டிருக்கு, அசல் ஆவணங்களும் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. எனவே சேல் அக்ரிமெண்ட் அடிப்படையில் பணத்தை பெற்றுக்கொண்டு தான் கிரயத்திற்கு பதிலாக power கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தெளிவாக தெரிய வருது. பொசஷனும் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. பொசஷன் இந்த ஒன்றாவது பிரதிவாதியின் வசம்தான் இருக்குது அப்படிங்கிறத அந்த ஒன்றாவது வாதியும் அவருடைய குறுக்கு விசாரணையில் ஒப்புக்கொண்டிருக்கிறாரு. power ரத்து ஆவணங்களில் ரத்து ஆவணத்தில் இந்த ஒன்றாவது வாதியின் நலனுக்கு எதிராக செயல்பட்டார் அப்படிங்கிறது மட்டுமே இருக்கே தவிர என்ன செயல்பட்டார், எப்படி செயல்பட்டார் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் ஏதும் இருக்கலை, கொடுக்கல. ரத்து செய்வதற்கு முன்பாக முறையாக அறிவிப்பு கொடுக்கல. இந்த ஒன்றாவது வாதி வக்கீல் நோட்டீஸை ரிஜிஸ்டர் போஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் power ரத்து அறிவிப்பை வந்து சாதாரண போஸ்ட்டில், அதாவது சர்டிஃபிகேட் ஆஃப் போஸ்டிங் பண்ணியிருக்கிறாரு. அந்த சர்டிஃபிகேட் ஆஃப் போஸ்டிங் சம்பந்தமாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட ரசீதுகள்லையும் கையால் எழுதப்பட்டதாக இருக்குது. அதனை நிரூபிப்பதற்காக போஸ்ட் ஆஃபீஸிலேருந்து எந்த அலுவலரையும் வர வச்சு விசாரிக்கலை. சேல்டீடு எழுதப்பட்ட பிறகே பேப்பரில் பப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு பவரை ரத்து செஞ்சால் முறையாக அதை குறித்து அறிவிக்கணும். அப்படி அறிவித்தா மட்டும்தான் அந்த பவர் ரத்து ஆவணம் செல்லும். ஆனால் இங்கே முறையாக அறிவிக்கலை, ரிஜிஸ்டர் போஸ்டில் அனுப்பலை. அதனால் இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டு பிரிவு இரநூத்தி ரெண்டின் படி முறையாக அறிவிப்பு கொடுக்காத பவர் ரத்து ஆவணம் வந்து சட்டப்படி செல்லாது. அடுத்ததாக அந்த வாதிகள் வந்து கிரயத்தை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு பரிகாரம் கோரலை. ஏன்னா poweragent செய்கிற வில்லங்கம் உரிமையாளரே செய்கிற வில்லங்கமாக தான் கருதணும். அதனால் செ நீதிமன்ற கட்டண சட்டம் பிரிவு நாற்பதின் கீழே நீதிமன்ற கட்டணம் செலுத்தியிருக்கணும். ஆனால் இந்த வாதிகள் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டியில் கோர்ட் ஃபீஸ் செலுத்தியிருக்கிறாங்க. அது தப்பு. அதனால் அந்த வழக்கிற்கு முறையாகவும் நீதிமன்ற கட்டணம் செலுத்தலை. பணம் பெற்றுக்கொண்டு பவர் கொடுத்திருப்பதனால முறையாக அறிவிப்பின்றி அந்த பவரை ரத்து செய்து பதிவு செய்திருப்பது வந்து சட்டப்படி செல்லாது அப்படின்னு சொல்லி இந்த ஒன்றாவது பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற இரண்டாவது மேல்முறையீடை அனுமதித்து உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? முதல்ல நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிறேன். பவரை நீங்கள் ரத்து பண்ணிட்டீங்கன்னா அடுத்த செகண்டு நீங்கள் அதை முறையாக பவர் ஏஜென்ட்டுக்கு தெரியப்படுத்தணும். எப்படி தெரியப்படுத்தணும்னா, ஒன்று ரிஜிஸ்டர் போஸ்ட்டு பண்ணணும், இல்லைன்னா ஸ்பீடு போஸ்ட்டு பண்ணணும், வித் அக்னாலஜ்மெண்ட்டோடு பண்ணணும். கூடவே நீங்கள் ஒரு இமெயிலும் அனுப்பி வச்சிடலாம், நீங்கள் வாட்ஸ்அப்பும் பண்ணி வச்சிடலாம். ரெண்டாவது, பவர் ஆவணத்தை ரத்து செய்யும் பொழுது நீங்கள் வெறுமனே வந்து என் நலனுக்கு எதிராக செயல்பட்டார் அதனால் ரத்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. உண்மையான காரணத்தை சொல்லி நீங்கள் ரத்து பண்ணணும். உண்மையிலே அவர் என் எதிரிகளோடு கூட்டு சேர்ந்து என் நலனுக்கு எதிராக செயல்படுறாரு, சொத்தை வந்து அதிக விலைக்கு வித் விற்க முயற்சி பண்ணுறாரு, அந்த லாபத்தை அவரே அடைஞ்சு கொள்ளணும்னு நினைக்கிறாரு, இப்படி நம்பகத்தகமான தகவல்கள் எனக்கு கிடைச்சதுனால நான் ரத்து பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் சரியான ரீசன் சொல்லி தான் ரத்து பண்ணணும். மொட்டை கட்டையாக என் நலனுக்கு எதிராக செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லி நீங்கள் ரத்து செய்யக்கூடாது. அப்படி ஒருவேளை நீங்கள் மொட்டையாக எழுதினாலும் கூட உங்கள் வழக்கு பிளைண்ட்டில் அவர் எப்படி எதிராக செயல்பட்டார் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் பிளைண்ட்டில் சொல்லணும். ரெண்டாவது, கப்புள்டு இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, பணம் பெற்றுக்கொண்டு கொடுக்குற பவரை வந்து ரத்து செய்ய முடியாது. அதையும் நீங்கள் மனசில் வச்சுக்காங்க. மொத்தத்தில் அந்த தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, பவர் ரத்து செய்யப்பட்டு விட்டால் அதை முறையாக பவர் ஏஜென்ட்டுக்கு தெரிவிக்கணும். அப்படி தெரிவிக்கவில்லை என்றால் அந்த பவர் ரத்து ஆவணம் செல்லாது அப்படிங்கிற ஒரே விஷயத்தை தான் அந்த தீர்ப்பு மிக தெளிவாக சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். ரெண்டாவது, பவர் தொடர்பாக நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டை மட்டும் பார்க்கக்கூடாது. General power of attorney act eighteen eighty one அப்படின்னு ஒரு ஆக்ட் இருக்குது. அந்த ஆக்டிலேயும் நிறைய ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. அதில் குறிப்பாக செக்ஷன் ஒன் ஏவும் இதை பற்றி தான் பேசும். இங்கே அதனால் அந்த சட்டத்தையும் சேர்ந்து படித்து கொள்ளணும். power சம்மந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிறது வந்து எப்போவுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதுக்கு முன்பாக மிஞ்சி போனால் ஒரு பத்து ப்ரொவிஷன்ஸ் தான் இருக்குது. இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டில் இரநூத்தி ஒன்று முதல் இரநூத்தி பத்து வரையிலான பிரிவுகள் வந்து ஒரு பவர் ஏஜென்ட்டினுடைய உரிமைகள் என்ன, கடமைகள் என்னன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த பத்து செக்ஷன் நீங்கள் படித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பவரெல்லாம் அடித்து நொறுக்கிடலாம். அடுத்ததாக பதிவுத்துறை power சம்பந்தமாக வெளியிட்டிருக்கிற சுற்றறிக்கைகள்லாம் பதிவுத்துறைக்கு மட்டும்தான் பொருந்தும், சிவில் சூட்டுக்கு பொருந்தாது அப்படிங்கிறதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். அங்கே வந்து அறிவிப்புலாம் கொடுக்க வேண்டியதில்லைன்னு சொல்லியிருப்பாங்க எங்கே பதிவுத்துறையில். ஆனால் சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா கட்டாயமாக முன்னறிவிப்பு ப்ராப்பராக கொடுக்கணும்னு சொல்லுது. அதனால் பவரை ரத்து செஞ்சாச்சுன்னா நீங்கள் அந்த தகவலை அடுத்த செகண்டு நீங்கள் தெரிவிச்சிடணும். அதுதான் பாதுகாப்பு. தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.